ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பாருங்க, தட்டாங்கோட்டை வந்தாச்சு. நேற்று சாயந்தரம் வந்து வியாபாரம் பண்ணேன், மறுபடியும் இப்போ வந்துட்டேங்க. பாரு, பூக்காம பார்க்குறேன். பாருங்க, ஹாய் சொல்லிடுங்க. நீங்கள் ஹாய் சொல்லிடுங்க. நல்லா ஹாய் சொல்லிட்டாங்க. வந்திருக்கிறோம். அப்புறம் நான் வியாபாரம் முடிச்சுட்டு வந்துட்டேங்க. சரிங்க, காலி ஆயிடுச்சு, அவ்வளோதான். நான் வீடு கிளம்ப வேண்டியதாங்க. நீ பாருங்க, வெடாம்பழம் வெடாம்பழம் வாங்கி சாப்பிடுங்க. தட்டாங்கோட்டை வாங்க. சே விளாம்பழம் விளாம்பழம் சாப்பிடுங்க. அப்புறம் நொங்கு இருக்கு பாருங்க, கொண்டு வந்திருக்காரு நொங்கு. நொங்கும் வந்து வாங்கி சாப்பிடுங்க. நீ வெய்ய காலம் வருதுல்ல, அதாவது நொங்கும் வந்து சாப்பிடுங்க.
வடிவேலு எனக்கு வடிவேலு வடிவேலு அப்புறம் போட்டா கூட
அத அந்த அம்மா அவங்க அம்மாங்க, நொங்கு வெட்டுறவோட அம்மா.
பூக்காரப்பா என்ன எடுத்து காட்டி கொடுப்போம்.
ம்
அது என்னங்கிறத இப்ப இந்த வெத்தலை கொடுப்பாங்க, மீன் கொடுப்பாங்க, எது சாப்பிட்டாலும் வடை வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு செல்லில் எல்லாரும் வாங்கி.
சேம் ஃப்ரெண்ட்ஸ், நான் வியாபாரம் முடிச்சுட்டே பாருங்க. காலையில் ரொம்ப பனி, அதனால் வந்து நல்லா சொட்டரை போட்டு குல்லா போட்டு அப்படியே கிளம்பிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. இது இப்போ தான் குல்லாவே கழட்டுறேன். அவ்வளோ குளிருங்க, அதனால் நான் குல்லாவோட தான் போனேன். நல்லா இப்போ வியாபாரம் பண்ணிட்டு நீ போய் வீட்டுக்கு போய் சாப்பிடணும். இப்போ தான் வீட்டுக்கு வந்தேங்க. பார்த்தீங்கன்னா பசி எடுத்துருச்சு. வர வழியில் அப்புறம் எல்லாம் பேசிட்டு நீங்கள் பார்த்துங்க, நீங்கள் வீடியோவில் வருங்க அது. அப்புறம் பேசிட்டு அப்புறம் வீட்டுக்கு பார்த்தா வந்தேங்க. சித்தி வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் கீரை கொடுத்த வேணான்ட்டு அப்படியே இருக்குன்னு அப்படி. அப்புறம் சரி தங்கச்சி கொடுத்தான்னு கொண்டு வந்துட்டுங்க. பாருங்கள், எங்கள் வீட்டில் பாருங்கள், லெமன் சாப்பாடு, அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல். சரி வாங்க இப்போ நம்ம சாப்பிட்லாம். நீ சாப்பிட்டு இன்னும் வேலை இருக்குது, பார்க்குவோம். வாங்க சாப்பிடலாம்.